ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 2ஆம் தேதி அன்று அமாவாசையில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. நிச்சயமாக நாளை நல்லது நடக்கப் போகிறது. உனக்கு நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. ஆம், அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. செல்ல பிள்ளையே, உனக்கு நல்ல நாள் அமைந்து, ஆனால் இப்பொழுது ஒரு சில கஷ்டங்களில் சிக்கல்களில் மாட்டிவிட்டு கஷ்டத்தோடு மீள முடியாமல் கவலையோடும் உள்ள குமுறலோடும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்வை தொலைத்து அடுத்தவரால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? அதிலிருந்து எப்படி மீள்வது என்று என்னிடமே கேள்வி கேட்கிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? நீ பிறர் பேச்சை கேட்டுக்கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் சிக்கிக் கொண்டு விட்டாய். பிறரது பொய்யான வார்த்தைகளை உண்மை என நினைத்து உன்னுடைய பொன் பொருளை எல்லாம் இழந்து நிற்கின்றாய். இப்பொழுது உன் உறவினர்களோ அல்லது உன் நண்பர்களோ சிரிக்க சிரிக்க பேசி உன்னை ஏமாற்றி விட்டார்கள். உன்னை கடனிலும் தள்ளிவிட்டார்கள். இப்போது பல யோசனையில் நீ இருக்கிறாய் என் செல்லமே. நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். நாளை என்ன செய்வது, வரும் காலத்தில் எப்படி இந்த வாழ்க்கையை ஓட்டுவது என்று உனக்குள்ளேயே பல கேள்விகளை கேட்டு நீ மனதால் பாதிக்கப்பட்டுள்ளாய். என் செல்ல பிள்ளையே, பயப்படாதே. உன் சாயப்பாவை கேட்காமல் நீ இவ்வளவு காலம் பல காரியங்களை செய்ததால் தான் இதனுடைய விளைவு. நான் தான் பல முறை உன்னிடம் எச்சரிக்கை செய்திருக்கிறேன். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் இந்த சாயப்பாவிடம் அனுமதி கேட்டு செய். உன் மனதால் கேளு. அப்பா, இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செய்ய நிகழ்வுகள் பல இருக்கிறது, காரியத்தை செய்ய போகிறேன், இது நல்லதாக நடக்குமா கெட்டதாக நடக்குமா, அப்படியே சிறிது பிரச்சனை என்றாலும் நீங்கள் என்னை காப்பாற்றி விடுங்கள் என்று என் மனதை நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என் செல்லமே. நீ யாருடையோ பேச்சையோ கேட்டு நீ இப்பொழுது நீதானே சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கிறாய். பயப்படாதே, உன்னை மீட்டு உனக்கு நன்மை செய்யவே தான் இப்பொழுது உன் சாயப்பா உன் அருகில் வந்துள்ளேன். உன் சாயப்பா சொன்னால் அதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உன் குடும்பம் கலங்கி நிற்கக்கூடாது. கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது பலத்தோடு உனக்கு இழந்ததை அனைத்தும் தர வந்துள்ளேன் என் செல்லமே. இப்பொழுதுதான் உன் முகத்தில் ஒரு சற்று ஒரு சின்ன ஒரு முக மலர்ச்சியை பார்க்கிறேன். கவலைப்படாதே. போனதெல்லாம் போகட்டும், போனதெல்லாம் போகட்டும், கடந்தவையெல்லாம் கடந்து சென்றதாகவே இருக்கட்டும்.
இனி முதன் முதலாக வாழ்க்கையை ஆரம்பிப்பது போல ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரு, துடிப்போடு எழுந்து நில். இதுவரை எதையும் சுயமாக சம்பாதிக்கவும் இல்லை, எதையும் இழக்கவும் இல்லை, எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என திட்டமிடு, சபதமிடு. இன்றுதான் என் தொழிலின் ஆரம்ப காலம், இன்றுதான் நான் ஒரு ரூபாயை கூட என் கண்களால் முதன் முதலாக பார்க்கப் போகிறேன் என்று நினைத்து எழுந்திரு என் செல்லமே. அப்படி இருந்தால் நிச்சயமாக நீ ஜெயிக்கலாம். நம்பிக்கையோடு எழுந்தால் இதோ இருளுக்கு அப்பால் பொன்னிறத்தில் ஒளிர்கின்ற ஒரு ஜோதியை நீ பார்ப்பாய், தரிசிப்பாய். இனி நீ கடன் தரமாட்டாய், நீ கடன் தருவாய். நீ வாரி வாரி இறைத்தும் உன் பொருட்கள் உன்னை விட்டு நீங்காது. நீ சின்னதாக தொழில் தொடங்கு அல்லது ஒரு புதிய வேலையை செய். நீ செய்து கொண்டிருந்து தோல்வியில் முடிந்து அவை எல்லா வேலையும் மீண்டும் துவங்க செயல்படுத்து. இனி நீ என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசல் படியில் தட்டப்போகிறது. உன் நம்பிக்கையும் தைரியமும் உழைப்பும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது என் செல்லமே. என்னை நீ நினைத்து ஒரு ரூபாயை எடுத்து ஒரு துணியில் காணிக்கையாக கட்டு. இதுவே நான் முன்னோடு செய்கின்ற உடன்படிக்கையின் அடையாளம். இனி ஜெயம் எப்போதும் உன் பக்கமே இருக்கும். இனி வெற்றி என்பது எப்போதும் உன் பக்கமாகவே இருக்கும். என் செல்ல பிள்ளையே, நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டத்தின் வாசனை மட்டும் நீ நுகரப்போகிறாய். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கும் போது தயவு செய்து சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. இந்த சாயப்பாவை மனதில் நினைத்து கொண்டு உன் உழைப்பை துவங்கு. இனி தோல்வி என்பது உன் வாழ்நாளிலேயே கிடையவே கிடையாது. ஆம் செல்லமே, இனி உன் வாழ்வில் ஜெயம் தரும் சாயப்பா அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து விட்டேன். எப்படி உன்னை ஏமாற்றி உன்னை மாற்றிக்கொள்ளச் சொல்லி உள்ளேன் சொன்னேன் தெரியுமா? உன்னை ஏமாற்றியவரிடம் முன்பு நீ தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னை உதறி தள்ளியவர்கள், உன்னை ஏமாற்றி உன்னிடமிருந்து சுரண்டி சென்றவர்கள் முன் நீ கம்பீரமாக வெற்றி நடையோடு நிற்கப் போகிறாய். அதைத்தான் நான் சொல்கிறேன். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இன்று வரை நீ தொலைத்ததெல்லாம் தொலைந்து போகட்டும். நாளைய அமாவாசையில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் நல்ல தினத்தில்தான் என்னிடம் பல கேள்விகளை கேட்டுள்ளாய். நான் உன்னிடம் பல பிரச்சனைகளை பற்றி பகிர்ந்துள்ளேன். எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன். கவலைப்படாமல் நிம்மதியாக தூங்கு. ஆம் செல்லமே, நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி உள்ளேன், அதேபோல் நடந்து கொள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களா என ஆராய்ந்து அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். அவர்களிடம் ஒரு சிறு மாற்றங்களை நீ கண்டாயானால் கூட உடனே அவர்களை விலக்கி சென்று விடு, அல்லது அவர்களிடமிருந்து நீ விலகி வந்து விடு. அவர்களை பக்கத்தில் வைத்து கொள்ளாதே. திரும்பவும் உன் வாழ்க்கையில் பல பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். நான் சொல்வதை கேள் என் செல்லமே. அப்போதுதான் நீ செய்யும் செயல், உன் தொழில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் எப்பொழுதும் சோர்வாக இருக்கக்கூடாது. உன் முகத்தில் அந்த சோர்வை காட்டாதே. நீ செய்யும் சில செயல்களில் பல பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் வராமல் இருக்காது, வரத்தான் செய்யும். அந்த நேரத்தில் கூட உன் முகத்தில் அந்த சோர்வை காட்டாதே. தைரியமாக இரு, சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு செயல்படு என்றுதான் நான் சொல்கிறேன். அதே நேரத்தில் பொறுமையோடு செய், நிதானத்தோடு செய். அவசரப்பட்டு எதையும் எடுத்தோம் கவித்தோம் என்று எந்த ஒரு காரியத்தையும் செய்து விடாதே. அவசர முடிவும் எடுக்காதே. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானமாக செயல்படு. தோல்வி வரவே வராது. நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் செயல்படு என் செல்லமே. உன் வாழ்வில் வந்துள்ள அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள். நாளைய அமாவாசையில் நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். என் செல்லப்பிள்ளை தூங்கி பல நாட்களாகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உன் சாயப்பா உன் கனவில் வந்து உன்னை தாலாட்டு பாடுவேன். அல்லது தூங்குவதற்கு முன் என் நாமத்தை சொல்லிக்கொண்டு தூங்கு. ஒரு 10 தடவை 11 தடவை சொல். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை சொல்லிப்பார். உன் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும், நிம்மதியான தூக்கம் வரும். நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. எல்லாம் உனக்கானது. நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.